பூத் கமிட்டிங்கிறது ஒரு பயிற்சிங்கிறாங்க. booth committee தான் அங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும், அதெல்லாம் நடந்ததா இல்லையா?
அதாவது இன்டோர்ல நீங்க பாதுகாப்பா ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தா போதும். இது ஒரு மாநாடு மாதிரி நீங்க மொத்தமா கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு கதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பயிற்சினா என்னங்க, இந்த பயிற்சிக்கு வருகிறவர்கள் இவர்கள்.
ஒரு சின்ன டவுட் இருந்தது, மீட்டை நீங்க எல்லாரும் கடைசி வரைக்கும் உட்கார்ந்து கேட்பீங்களான்னு. ஆனா வேற லெவல் நீங்க.
ஏன்னா நீங்க சொல்ற குற்றச்சாட்டு முக்கியமான பதினெட்டு வயது கூட நிரம்பாதவர்கள் தான் அங்க அதிகமா சென்றிருக்கான்றீங்க. அப்படின்னும் போது அவருக்கு ஓட்டே இல்லாத போது அவர்கள் அதை எப்படி எதிர்கொள்வார்கள் உண்மையா? அப்புறம் இன்னொன்னு, ஆஹ் ஆதவர்ஜுன் பேசும்போது வக்போரை திருத்தமே இது நம்மளாலதான் ஜெயிச்சதுக்குன்னு வார்த்தை பயன்படுத்துறார். ஆனா அந்த நிமிடத்துல அவர் ஒரு அவர் அவர் வந்து தூங்கி விழுந்த காட்சி வெளியா இருக்கிறார். குஷியான தூங்கி விழுந்த காட்சி வெளியா இருக்கிறது. முதல்ல அதை எப்படித்தான் புரிந்து கொள்வது?
இன்றைக்கு மாவட்ட செயலாளருக்கு வந்து நம்ம கொடுக்க போறோம். அதுல ஒவ்வொரு நீங்க பார்த்திருப்பீங்க,
புஸ்ஸி ஆனந்த் மேடையிலே மிரட்டுறாரு, சேர கிழவை கிளறு அப்படின்னு சொல்லி ஒரு வாத்தியார் எப்படி, அதாவது ஒரு வாத்தியார் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், அதுவும் ரொம்ப சின்ன பசங்க, அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பசங்களை மிரட்டுற மாதிரி.
ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்னேன், வைங்க சேர கீழே வைங்க, முதல்ல சேர முதல்ல கீழே வைங்க.
அண்ணன் விஜயை பார்க்க வந்தான், விஜயை பார்க்கணும், ஐயோ செல்லம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேகத்தில் தான் இருக்கிறார்களே தவிர அவருக்கு ஓட்டு போடணும், அவர் வந்து எங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும்.
தளபதியை வரவேற்க புது படம் பார்க்குற மாதிரி இருக்கு எங்களுக்கு தளபதி வர்றது. நாங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அவினாசிலிருந்து வந்திருக்கிறோம். பெரும் படையோடு நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து சாதாரண படை தான், தளபதி வரவேற்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த மாநாடு ரொம்ப சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதுக்காக சப்போர்ட் பண்ண வந்திருக்கோம்.
இன்னொன்னு, வந்தவர்கள் யாருக்காவது அவர்கள் பதினெட்டு வயது நிரம்பி ஓட்டு போடுவதற்கான தகுதி இருக்கா? எத்தனை பேருக்கு அந்த தகுதி இருக்குன்னு தெரியலைங்க. நீங்க அந்த ரசிக மனோநிலையில் இருக்காங்களே தவிர, எனக்கு கொடுத்தா நான் நாலு ஓட்டு கூட போட்டுருவேங்கிற மாதிரி வேகத்துல இருக்காங்களே தவிர, உனக்கு ஒரு ஓட்டாவது இருக்கா அப்படிங்கிற கேள்வி.
எந்த அளவுக்கு வந்து பிஎல்ஏ மெம்பர்ஸ் வந்து வித் கியூஆர் கோடு இருக்கவங்க மட்டும்தான் வந்து உள்ள அலோவ் பண்றோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்டா வந்து இந்த மீட்டிங் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கான
இன்னும் கூடுதலா அவர் வண்டியில அங்கிருந்து ரோட் ஷோ மாதிரி அப்படி வராரு, மேல ஓப்பன்ல ஒருத்தர் மரத்துல இருந்து பாயறாங்க. இவ்வளவு நாளும் அவங்களை அணில்னு சொல்லிட்டு இருந்தான்.
ம், ம்.
அந்த அணில்ங்கிறதுக்கு என்ன பொருள்ங்கிறத அன்னைத்தான் இன்னைத்தான் நம்ம பார்த்தோம்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
குறிப்பா நேற்று விஜய் வந்து booth committee maanadu நடத்தியிருக்கிறார். அவர் அதில் முக்கியமா என்ன சொல்றாருன்னா, booth committee வீரர்கள் என்பது ஒவ்வொருத்தரும் ஒரு போர் வீரர் அப்படின்னு பாடம் எடுத்திருக்கிறார். இது ஒரு பயிற்சி பட்டறைங்கிற வார்த்தையை பல முறை பயன்படுத்துறார். அதை தாண்டி அங்க என்ன ஆகுன்னா, அந்த கல்லூரி வாசல் திறந்த உடனே துப்பு துப்பு துப்புன்னு ஓடி வந்து ஒரு தள்ளுமுள்ளாயி அதுவும் நடந்திருக்கிறது. சில பெண்கள் வீடியோவும் வெளியே வந்திருக்கிறது. முதற்கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு புது கட்சி, புதிதாக அந்த கட்சி புதுசுங்கிறது மட்டும் இல்ல, அங்க அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு அரசியல் புதிது. அந்த அவர்களுக்கு புதிதுன்னு சொல்றதை விட அந்த கட்சி தலைவருக்கே அரசியல் புதிது அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோகம். ஐம்பத்தி ரெண்டு வருஷ வயசு கிட்ட ஆகுது ஒரு கட்சி தலைவர், அவருக்கு வந்து எவ்வளவு அரசியல் புரிதல் இருக்க வேண்டும். நீங்க வந்து விஜயகாந்த் பாணியில, எம்ஜிஆர் பாணியில நான் வந்து ஆட்சியை பிடிக்க போகிறேன், அதாவது நம்ம வந்து அரசியலுக்கு வருகிறேன், அதுதான் அவருடைய இது. நீங்க விஜயகாந்த வந்து அவருடைய நடவடிக்கைகள் நமக்கு முரண்பாடு உண்டு. நீங்க கட்சிக்காரர்களை வந்து மே மேடையில வச்சு அடிக்கிறதா இருக்கட்டும், திட்டதா இருக்கட்டும், அது மிஸ்பிஹேவ் பண்றதுல நம்ம அவரை வந்து ஏத்துக்கிடுறது இல்லை. பட் நீங்க நல்லா பாருங்க, இடைத்தேர்தல்ல நீங்க வந்து ஜெயிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா சொல்லும் போது பெண்ணாகரம் இடைத்தேர்தலில் நீங்க எப்படி மண்ணை கவனிங்க அப்படின்னு சொல்லி ஸ்பான்டனிட்டியில டக்குன்னு அடிச்சாரு. உங்களுக்கு அந்த அரசியலுக்குள் அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாவற்றையும் ஓரளவுக்கு அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருந்தா மட்டும்தான் இந்த ஓட் பாலிடிக்ஸ்ல நீங்க பேச முடியும். நீங்க உள்ள எழுதி வச்சுட்டு வந்து நின்றுட்டு இங்கோடி பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஸ்பான்டைனிட்டி உங்ககிட்ட இருக்காது. ஒண்ணு ஸ்பான்டைனிட்டி வேணும், இன்னொன்னு இந்த இடத்தில் இதை பேசணுமா பேசக்கூடாதாங்கிற பொறுமை வேணும். அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி அப்போ இந்த மாதிரியான அரசியல் புரிதல் எதுவுமே இல்லாத ஒரு நபர் விஜய். இப்போ அந்த ரசிகர்கள் வந்து ஏன் ரசிகர்களாகவே இருக்காங்க, ஏன் வந்து கட்சிக்கான நபர்களாக அவர்களுக்கு வந்து உருமாற்றம் பெறவில்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் இவரே வந்து ஒரு கட்சிக்கான ஆளாக, ஒரு கட்சி தலைவராக இன்னும் உருமாற்றம் பெறவில்லை. இவர் ஒரு ரசி இவர் ரசிகர்களுக்கான விருந்தை படைக்கிற ஒரு நடிகராகத்தான் இன்னும் இருக்கிறார்.
ம்.
நீ வந்து வந்த உடனே அவர் வந்து இறங்குறதுக்கு முன்னாடியே அந்த விமான நிலையம் முழுவதும் அவ்வளவு கூட்டம். அந்த விமான நிலையத்துல இருக்கக்கூடிய பொருட்கள், அது அவங்க வச்சிருக்கிற அந்த சூட்கேஸ் இதுக்கெல்லாம் மேல ஏறி நிக்கிறாங்க. அதை விட்டு அந்த இதை திறந்தா உள்ள அவ்வளவு பேர் துபு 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 துப்புன்னு அடிச்சு ஓடி வர்றாங்க. இன்னும் கூடுதலா அவர் வண்டியில அங்கிருந்து ரோட் ஷோ மாதிரி அப்படி வராரு, மேல ஓப்பன்ல ஒருத்தன் மரத்துல இருந்து பாயறாங்க. இவ்வளவு நாளும் அவங்களை அணில்னு சொல்லிட்டு இருந்தான்.
ம், ம், ம்.
அந்த அணில்ங்கிறதுக்கு என்ன பொருள்ங்கிறத அன்னைத்தான் இன்னைத்தான் நம்ம பார்த்தோம். மரத்துல இருந்தே பாயிறான் மேல, எது வண்டி மேல பாயிறான்.
ம்.
அதுக்கு மேல இன்னொருத்தன் உள்ள இறங்கி நின்று அம்மா ஐயான்னு கும்பிடுறான்.
ம், ம்.
இவரு உடனே டபக்குன்னு உள்ள போறாப்ல. அதாவது ஒரு நான் என்ன கேக்குறேன், எம்ஜிஆரே இந்த மாதிரியான இடங்கள்ல அதிகமான ஒரு வரவேற்பு இருந்தாலும் கூட என்ன பண்ணுவாருன்னா அதை அப்படி ஒரு அதாவது அதை டேக்கிள் பண்றது இருக்குல்ல, இவர் என்ன பண்றாரு, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக உள்ள போயிடுறாரு.
ம்.
மத்த அதுக்கப்புறம் பவுன்சர்ஸ் எல்லாம் வந்து ரெண்டு பேரும் தூக்கி வெளியில தள்ளுறாங்க. அவன் உயிரை பணைய வச்சு மேல குதிக்கிறான், இவரு தன்னோட உயிரை காத்துக்கிறதுக்கு உள்ள ஓடுறாப்புல. அப்போ இவருக்கு இவருக்கு பாதுகாப்பு, ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டப்போ நாம வந்து கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, இவருக்கு வந்து வேற யார் எதிரிகளோ எங்கேயோ ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இல்ல, இவர் மேல் வெறித்தனமாக இருக்கக்கூடிய இந்த கூட்டம் ஒண்ணு.
ம். ம்.
இன்னொன்னு, வந்தவர்கள் யாருக்காவது அவர்கள் பதினெட்டு வயது நிரம்பி ஓட்டு போடுவதற்கான தகுதி இருக்கா, எத்தனை பேருக்கு அந்த தகுதி இருக்குன்னு தெரியலைங்க. நீங்க அந்த ரசிக மனோநிலையில் இருக்காங்களே தவிர, எனக்கு கொடுத்தா நான் நாலு ஓட்டு கூட போட்டுருவேங்கிற மாதிரி வேகத்துல இருக்காங்களே தவிர, உனக்கு ஒரு ஓட்டாவது இருக்கா அப்படிங்கிற கேள்வி நாம் கேட்க வேண்டியது இருக்குது.
ம், ம்.
இன்னொன்னு, அங்க வந்த பெண்கள் பல பேர் பேசுவது என்பது, அண்ணன் விஜயை பார்க்க வந்தான், விஜயை பார்க்கணும், ஐயோ செல்லம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேகத்தில் தான் இருக்கிறார்களே தவிர, அவருக்கு ஓட்டு போடணும், அவர் வந்து எங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், ஆட்சி அமைத்து இந்த ஆட்சியில் நிர்வாகத்தில் அவர் திறனாக, இதை பத்தி அவங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அப்போ நீங்க கேரளாவுல ஒரு கூட்டம் கூடிச்சு நல்லா பார்த்திருப்பீங்க, சன்னி லியோன் ஒரு கடையை திறந்து வைக்கிறதுக்கு வர்றதா சொன்னாங்க. அவ்வளவு கூட்டம், அடிபடி. நான் என்ன கேக்குறேன், கேரளாவுல அவ்வளவு கூட்டம் கூடுச்சுல, கேரளாக்காரங்களை சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, அவர்கள் நடிகர்களுக்கு மரியாதை, நடிகர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா சன்னி லியோனுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணாங்க.
ம், ம். ம்.
அதே மாதிரி இப்போ விஜய்க்கு அந்த அளவுக்கு கூட கூட்டம் இல்லைங்கிறதா ஒரு விஷயம்.
ம்.
இப்போ கேரளாவுல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அவ்வளவு கூட்டம் கூடாது, ஆனா அவர்கள் ஆட்சி பிடிப்பாங்க. அதே மாதிரி நீங்க வேற எந்த காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு கூட்டம் கூடாது, ஆனா அவர்களும் எதிர்கட்சியாக இருப்பாங்க, ஆட்சியை பிடிப்பாங்க. ஆனா சன்னி லியோனுக்கு கூட்டம் கூடும், அது வேற. அப்ப ரெண்டையும் புரிஞ்சுக்கணும், கூட்டம் வர்றதற்கும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பதும் வேற என்பதை மக்கள் புரிந்து வைத்திருக்க. இதேதான் தமிழ்நாட்டிலையும். நீங்க இதை நான் சொல்லலைங்க, நீங்க கடந்த ஒரு முறை வந்து மேடையில கலைஞரை வச்சுக்கிட்டே சரத்குமார் சொன்னார், நாங்கள் வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரேஸ் வந்து ஓட்டுக்களாக கன்வெர்ட் ஆகுங்கிற கற்பனையில் இருந்தோம். நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு எங்களுக்கு வந்தவங்க எல்லாம் எங்களை ரசிக்கிறதுக்கு எங்களை பார்க்கறதுக்கும் வந்தாங்களே தவிர ஓட்டு போடுவதற்கு வரவில்லை அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னாப்புல.
ம்.
கமலஹாசனுக்கும் இதே சிக்கல் இருந்துச்சு. நீங்க நல்லா கவனிங்க, கமலஹாசன் போ பேசும்போது பேட்டி கொடுக்கும் போதும் சரி, அவ்வளவு கிரேஸோட பெண்கள் பேசினார்கள்.
ம்.
ஆனா வாக்குகள் என்ன வந்துச்சு? அவர் ஜெயிப்பதே திக்கி திணறி கடைசியில தோற்று போக வேண்டிய நிலைமை தானே வந்துச்சு. இன்னும் கூடுதலா என்னன்னா, இந்த வாக்குச்சாவடி முகவர்களை தேர்ந்தெடுப்பது இதுதான் அந்த அந்த கூட்டத்தினுடைய நோக்கம்.
ம்.
அந்த நோக்கத்தை இவர்கள் வந்து நிறைவேற்றினார்களா? அதை சரியா இவர்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்களா? நான் என்ன கேக்குறேன்னா, இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் என்பது பாரம்பரிய கட்சிக்கு வந்து பாரம்பரியமாக அவர்கள் எப்படி இயங்க வேண்டும், ஒரு ஒரு வாக்காளரை எப்படி கூப்பிட்டு வரணும், அவர்கிட்ட எப்படி கேம்பெயின் பண்ணணும், வந்தவங்களை எப்படி இது பண்ணணும், அவங்ககிட்ட எப்படி கரெக்டா இது பண்ணணும், அதாவது அந்த அந்த அங்க இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை எல்லாற்றையும் முன்கூட்டியே அனுபவப்பட்டவர்களாக ஒரு கட்சியில இருப்பாங்க. ஆனா இப்ப புது கட்சி இது, அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு வாக்குச்சாவடி முகவர்கள் எப்படி வேலை செய்யணுங்கிறத நீங்க கரெக்டா பயிற்சி கொடுத்தீங்களான்னா அதுவும் செய்யல.
இல்ல.
முழுக்க முழுக்க எப்படி மத்த மேடைகள்ல ஒரு அரசியல் பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணாப்புல. இன்னும் கூடுதலா நாம் முதல்ல சொன்னோம் இல்லையா, இந்த ரசிகர்கள் எல்லாம் ரசிக மனோநிலையில் அப்படியே கொந்தளிக்கிறாங்க, அதை அடக்குவதற்கு சேர கிழவை கிளறு அப்படின்னு சொல்லி ஒரு வாத்தியார் எப்படி, அதாவது ஒரு வாத்தியார் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், அதுவும் ரொம்ப சின்ன பசங்க, அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பசங்களை மிரட்டுற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் மேடையிலே மிரட்டுறாரு.
ம்.
அதுக்கு எதிர்வினையாக இவர் வந்து அஹ் கோவப்படுறாரு. இப்படி அதாவது இப்படிலாம் நீங்க மேடையிலே மிரட்டாதீங்கன்னு சொல்லி விஜய் சொல்றாரு. இப்படி ரெண்டு பேருமாக ஒரு ஸ்கூல் பசங்களை ட்ரீட் பண்ற மாதிரி தான் பண்றாங்க. அவங்களும் அதே ஐக்யூ லெவல்ல தான் இருக்காங்க. ஒரு அரசியலுக்கான பண்பட்ட அறிவெல்லாம் அவர்களுக்கும் இல்லை அப்படிங்கிறத
ம். இல்ல, அப்ப அப்ப பூத் கமிட்டின்றதுக்கான மீனிங் என்ன? அதற்கான பயிற்சி பட்டறைங்கிறாங்க. அதற்கான பயிற்சி பட்டறை எதுவும் நடந்ததா? ஏன்னா நீங்க சொல்ற குற்றச்சாட்டு முக்கியமான பதினெட்டு வயது கூட நிரம்பாதவர்கள் தான் அங்க அதிகமா சென்றிருக்கான்றீங்க. அப்படின்னும் போது அவருக்கு ஓட்டே இல்லாத போது அவர்கள் அதை எப்படி எதிர்கொள்வார்கள்? உண்மையா? அப்புறம் இன்னொன்னு, ஆஹ் ஆதவர்ஜுன் பேசும்போது வக்போரை திருத்த சட்டமே இது நம்மளாலதான் ஜெயிச்சிருக்குன்னு வார்த்தை பயன்படுத்துறார். ஆனா அந்த நிமிடத்துல அவர் ஒரு அவர் அவர் வந்து தூங்கி விழுந்த காட்சி வெளியா இருக்கிறார். குஷியான தூங்கி விழுந்த காட்சி வெளியா இருக்கிறது. முதல்ல அதை எப்படித்தான் புரிந்து கொள்வது?
இல்ல, அதாவது உம் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை பொறுத்தவரையிலும் அதுக்கு எதிராக முதலில் அந்த வழக்கை பதிவு செய்ததுங்கிறது ஓவைசியினுடைய கட்சி தான். அவர்கள் தரப்புக்காகத்தான் அந்த வக்கீல் அவர்கள் இவர்கள் நியமிச்சதாக அவர் சொல்றாங்க.
ம்.
இவர் அவங்களை நியமிக்கல, அவர்கள் ஏற்கனவே அந்த கேஸ் வெற்றி பெற்று விடும் அல்லது அந்த கேஸுக்கான ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனேயே அவசர அவசரமா அதே வக்கீல்கிட்ட போய் அதே கேஸை மறுபடியும் பேர் கொடுக்குறாங்க, நீங்க எங்களுக்காக வாதாடுங்க.
ம். ம்.
அவர் அதுக்காக தான் ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருக்கிறார், சரிங்களா? அவர் வாதாடுறாரு, அதுக்கான இதுதான் வந்து வரப்போகுது. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா பின்னாடி போய் நின்று இந்த டேகை, இதாவது நாங்கள் தான் வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்காக எதிராக போராடினோம்னு இந்த விளம்பரத்தை பெறுவதற்காகத்தான் போய் இவர்கள் காசை கொடுத்து அந்த இதை நிகழ்த்துறாங்க தவிர மற்றபடி இவர்களுக்கும் இவர்களுக்கு ஒரு சட்ட போராட்டமும் தெரியாது, ஒரு நேரடியான போராட்டம் பற்றி எந்த அறிவும் கிடையாது.
ம்.
அப்ப என்ன சொல்றேன்னா விளம்பரப்படுத்துவது. இது நாள் வரையிலும் விஜய்னா யாரு அப்படின்னா அவர் நடனம் ஆடுவாரு, பிரச்சனைகள் அப்படின்னா பொங்குவாரு, இது டயலாக் பேசுவாரு, அப்ப அதுக்கு ஒரு விளம்பரம் போடுவாங்க. உண்மையிலேயே பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது, போராட்டத்தை எப்படி நடத்துவது, மக்களுக்கு எது நல்லது, அதை பற்றி அவருக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க சிம்பிளா பாருங்க, சர்க்கார்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல அடித்தட்டு ஏழை மக்களுக்கு, நீங்க ஜெயலலிதாவா இருந்தாலும் சரி, அது கலைஞரா இருந்தாலும் சரி, அவர்கள் சாதாரண மக்கள் வாழ்க்கையில எந்த பெரிய மாற்றமும் கிடையாது. அவர்களுக்கு ரேஷன் அரிசி கஞ்சி தான், குறைந்த அளவிற்கான வருமானம் தான். அப்ப அந்த அடித்தட்டில் இருக்கிற மக்களுக்கு ஒரு டிவியோ அல்லது ஒரு மிக்சர் கிரைண்டரோ ஏதாவது ஒன்று போய் சேர்ந்தால் அவர்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு முன்னேறும். நீங்க இப்ப கூட பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாய்க்கு இருநூறு எம்பிபிஎஸ்ல உங்களுக்கு இன்டர்நெட் சேவை வழங்கப்படும்னு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அமைச்சர், நம்மளுடைய ஐடி துறை அமைச்சர் தியாகராஜன், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, அறிவிச்சிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கான திட்டம். இப்போ இருநூறு அவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தா உனக்கு இருநூறு ரூபாய்க்கு இன்டர்நெட் கேக்குதா அப்படிங்கிற மாதிரியான பேச்சு சில பேர், அதாவது வெளியில இருந்து பேசுவாங்க. சோ இதெல்லாம் அரசியல் கிடையாது. நம்ம என்ன சொல்றோம்னா மக்களுக்கு அடிப்படையான விஷயங்களை கொண்டு போய் சேர்ப்பது அடுத்த கட்டமா. சாப்பாடு போட்டாச்சுங்க, வடநாட்டில் சோறு கிடையாது, இங்க அரிசி தன்னிறைவாக மக்கள்கிட்ட உணவு கொண்டு போய் சேர்த்தாச்சு. அடுத்த கட்டமா டிவி, அதுக்கு அடுத்து அந்த உணவை அடுத்த கட்டமா சமையல் அமைக்க அமைக்கிறதுக்கு ஒரு கிரைண்டரு, மிக்சி, இதையெல்லாம் கொண்டு போய் கொடுப்பதை கேவலமானது, அதை வாங்குவது பிச்சை, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதை உடைக்கிறதான் ஒரு பிரச்சாரமா பண்ணார்ல. இதெல்லாம் யாரோட பிரச்சாரம்? இது ஒரு எலைட் கிளாஸ் பார்ப்பனர்களினுடைய பிரச்சாரம் இது. இது அது மட்டும் இல்லாம புதுசா மிடில் கிளாஸா வளர்ந்து வந்திருப்பாங்களா புது பணக்காரர்கள், இவர்களுக்கெல்லாம் எளிய மக்களின் பிரச்சனை புரியாது. அப்போ ஒரு ஆட்சியாளன் எந்த வகுப்புல வேணாலும் இருக்கலாம், அவன் பெரிய பணக்காரனா இருக்கலாம், அவன் எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கலாம். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இல்லாத பணம் இல்ல. ஆனா அவர் பேசுவதெல்லாம் பாருங்க, எங்களுக்கு வந்து ஏன் இந்தி வேண்டாம், என் பிள்ளை நான் சிங்கப்பூர்ல படிக்க வைப்பேன், நான் வெளிநாட்டுல படிக்க வைப்பேன், ஆனா சாதாரண மக்களுக்கு எங்கே படிக்க வைக்க முடியும், எதை படிக்க வைக்க முடியும், அதைத்தான் பேசுவார்.
ம்.
அதே மாதிரி சாதாரண மக்களுக்கு ஏன் உணவு வேண்டும், ஏன் ரேஷன் அரிசி வேண்டும்னு சொல்லி திட்டக்குழு ஆஹ் அவரு இயக்குனர் பேர் பேசுவாரு. சரிங்களா? யாரு? ஜெயரஞ்சன். இவர்களுக்கெல்லாம் வந்து அடிப்படை பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு கிடையாது, ஆனால் மக்களுக்கு இது இருக்குன்னு புரிஞ்சுக்கிடுவாங்க. அதே மாதிரிதான் முதலமைச்சருக்கும். முதலமைச்சருக்கு இல்லாத பணமோ வசதியே கிடையாது. அவர் வந்து அடித்தட்டு மக்கள் வந்து ஈஸியா போகணுங்கிறதுக்காக எல்லோருக்கும் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு பெண்களுக்கு
ம்.
இலவச பேருந்து, இதையெல்லாம் அவர்கள் வந்து அறிவிப்பார்கள். அது வந்து அவங்க வீட்டு பெண்கள், நீங்க எல்லாம் அங்க அந்த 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 இது சாப்பிடுறீங்களா, அங்க போறீங்களாங்கிற கேள்வியை எல்லாம் பண அதாவது வசதி படைத்தவர்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம், ம்.
ஏன் நீங்க கவர்மெண்ட்டுக்கு எதுக்கு போறதில்லை அப்படின்னு.
ம், ம்.
ஏன்னா பிரைவேட்டுங்கிறது இங்கே வசதி படைத்தவர்களுக்காக இருக்கிறது. ஆனா வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் எளிய மக்களுக்காக சிந்திப்பவன் தான் உண்மையான உண்மையான அரசியல்வாதி, உண்மையான தலைவன். இப்போ அந்த இடத்துல இவர் இல்லை. ஏதோ ஒரு டைரக்டர் ஏதோ ஒண்ணு எழுதி கொடுத்தான் அப்படின்னு சொன்னா அதை பேசுகிற ஒரு நபராத்தான் இருந்தார். அப்ப சர்க்கார்ல இவர் என்ன அரசியலை சொன்னாரோ அதே அரசியலை தான் இங்கேயும் சொல்றாரு. நீங்க வந்து புசியானந்து பேசுறதெல்லாம் என்ன, நேரடியா மக்கள்கிட்ட போங்க, மக்களுக்காக உதவுங்க, அவருக்கு எதுவும் பிரச்சனைன்னா நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, அவர்களுக்கு வந்து தண்ணி சரியில் தண்ணி வரல அப்படின்னா உடனே போய் வேலை செஞ்சு கொடுங்க. இதையெல்லாம் ஒரு என்ஜிஓக்கள் செய்ய வேண்டிய வேலை, என்ஜிஓ டைப் பாலிடிக்ஸ். இது வந்து இயல்பாக ஒவ்வொரு கட்சிக்காரனும் உணர்வு ரீதியா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்.
ம், ம்.
அதை வந்து பயிற்சி பண்ணி செய்ய வேண்டியதில்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க அரசியல்வாதிக்கும் ரசிகர்களுக்கு என்ன வித்தியாசம்னா, அவன் அங்க நேரடியா நின்று அந்த மக்களோடு மக்களாக அந்த பிரச்சனைகளை புரிந்து அவர்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
ஆனா இங்க இருக்கிறவங்க பயிற்சி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நீங்க நேரா போங்க மக்கள்கிட்ட அப்படின்ட்டு.
ம்.
அந்த பயிற்சியும் கூட உரிய அளவில் கொடுக்கப்படவில்லை.
இல்ல. ம்.
நியாயமா பயிற்சியை கொடுத்துருக்கணும்.
இல்ல நாம அது அது அவரு பேசும்போதே விஜய் என்ன சொல்றாருன்னா, நம்மிடம் உண்மை இருக்கிறது, நம்மிடம் தெம்பு இருக்கிறது, நம்மிடம் உழைப்பு இருக்கிறது, நம்மிடம் நேர்மை இருக்கிறது. அப்புறம் என்ன நீங்க களத்துக்கு போய் வேலை பாருங்க அப்படின்னு கொஞ்ச நேரம் தான் பேசியிருக்காரு. அப்படியே டிக்ளேர் பண்ணி முடிச்சிட்டாரு. ஆனா இறுதியா இத பூத் கமிட்டிங்கிறது ஒரு பயிற்சிங்கிறாங்க. booth committee அங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும், அதெல்லாம் நடந்ததா இல்லையா? இது என்ன சொல்ல வரீங்க?
இல்ல அது ஒண்ணும், அதாவது அதுக்கான முழுமையான ப்ரொசீஜர் சொல்லி கொடுக்கப்படவில்லை. ஒண்ணு. இன்னொன்னு, booth committee வந்து நீங்க இது பண்றீங்கன்னா முதல்ல யாரு யாருக்கு அந்த அந்த இதை சொல்லி கொடுக்கணும்னு தெரிந்தெடுக்கப்பட்ட நபர்களை வர சொல்லி நீங்க சேஃபா போய் இறங்கி இன் அதாவது இன்டோர்ல நீங்க பாதுகாப்பா ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தா போதும்.
ம். ம்.
இது ஒரு மாநாடு மாதிரி நீங்க மொத்தமா கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு கதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பயிற்சின்னா என்னங்க, இந்த பயிற்சிக்கு வருகிறவர்கள் இவர்கள், இவர்களுக்கெல்லாம் நாங்க இத்தனை பேரை நாங்க தேர்ந்தெடுக்கிறோம், தேர்ந்தெடுக்கப்பட்ட நூறு நபர்களுக்கு நாங்க பயிற்சி கொடுக்கிறோம்.
ம், ம். ம். ம்.
இந்த பயிற்சியை இவர் நின்றுதான் செய்யணும்னு அவசியம் கூட கிடையாது.
ம்.
நான் என்ன சொல்றேன், ஆனா அதை தெளிவா செஞ்சிருக்க முடியும்.
ம், ம், ம்.
நல்லா புரிஞ்சுங்க. நீங்க இன்னும் பிரச்சனை என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வாக்குல இந்த பகுதியில, அதாவது சென்னையின் சென்னை பகுதியில வந்து ஒரு விளம்பரமே போட்டிருக்காங்க, booth committee ஏஜென்ட்டுகள் தேவை.
ம், ம்.
யாரு? கமலஹாசனுடைய கட்சியில இருந்து மக்கள் நீதி மையத்திலிருந்து போடப்பட்டது.
ஆ, ஆ.
booth committee கமிட்டிக்கு ஏஜென்ட்டுகள் தேவை. இப்படியெல்லாம் அதாவது ஒரு booth committee எப்படி அமைக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும்னு தெரியாத அளவுக்கு அவங்களை காசு கொடுத்த ஆட்களை வர வைக்கிற நிலைமையில் தான் கமலஹாசன் இருந்தார். கூடுதலா இவர் நிலைமை என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஏற்கனவே ஆட்கள் இருக்காங்க, அவர்களுக்கு பயிற்சி இல்லாமல் இருக்கிறார்கள்.
ம்.
பயிற்சியை booth committee அமைக்கிறதுல மட்டும் இல்ல, எந்தவித அரசியல் கண்ணோட்டமும் இல்லாமல் இருக்க. முதல்ல நீங்க வந்து பூத் கமிட்டிக்கு வந்து பயிற்சி கொடுக்க கூடாது. முதல்ல அரசியல்னா என்ன? நீங்க சிம்பிளா சொல்றேங்க, ஒரு கச்சத்தீவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து தமிழ்நாட்டின் கையில் இருக்கிறதா, ஒன்றியத்தின் கையில் இருக்கிறதா?
ம்.
நாம ஒன்றியத்தை எதிர்த்து எவ்வளவு எப்படி போராடணும் அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒண்ணும் வேண்டாம். இப்போ வந்து ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் பணம் தரல, அதற்கு எதிராக நீங்க போராடலாம், அதுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். ஏன்னா ஊரக வேலை வாய்ப்பு திட்டங்கள் அடித்தட்டு மக்களுக்கு நூறு நாள் எனக்கு வேலைக்கு போனாதான் வாழ முடியும்னு நிக்கிறான். எவ்வளவு கஷ்டப்பட்டவன், அவனுக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்காம ஒன்றிய அரசு வச்சிருக்கேன்னா நீங்க ஒன்றிய அரசை எடுத்துட்டு போடணும் கூடாதா?
ம், ம்.
கல்விக்கு பணம் தரல, நீட்டை தடுக்கல, எத்தனையோ பிரச்சனை இருக்கு, எதை பற்றியுமே கவலை இல்லை. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல booth committee அமைக்கிறதுக்கு அதுவும் கூட்டத்தை கும்பிட்டு நாங்க நல்லவர்கள், எங்களுக்கு வந்து மனசு அப்படி நாம உள்ளத்தில் வஞ்சகமற்றவர்கள் அப்படின்னு டயலாக் பேசி முடிக்கிறாரு அப்படின்னு சொன்னா இது வந்து திரைப்படத்தில் பேச வேண்டியதை எல்லாம் மேடை போட்டு பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
ஓகே, இது வந்து booth committee booth committee பயிற்சினாலே அது பதினெட்டு வயது நிரம்பியா இருக்க வேண்டுங்கிற அதாவது மிக முக்கியமான குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க. அதுவே அங்க நடந்தா என்பது ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. ஆனாலும் கூட அதெல்லாம் தாண்டி உண்மை இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, களத்துக்கு போவோம்னு சொல்லி அவர் கட்சிக்கு அவர் வந்து வழக்கம்போல் ஒரு தெம்பை ஊற்றுக்கிறார் என்பதில் ஒரு மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. ஆனாலும் கூட அங்க நடந்தவை என்ன, அது அரசியலுக்கான அங்கீகாரமா, அரசியல் உண்மையான அரசியல் நகர்வாங்கிற பல்வேறு கேள்வி எழுப்பியிருக்கிறது. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மாட்டேன்.
நன்றி.